சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி
துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே.
சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தை தனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழைய நாளாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உன் மைந்த நாம் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரம் தரி நிரம் தரி பரம்ப அநாத ரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும். பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பிலொலியும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும். முழுதும் வைடூரிய புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினிற் கம்மலும் செங்கையிற் பொற்கங்கணம். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் பொலிவுற்ற சிறு காது கொப்பினழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனா சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே.
கதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்றும்
கதியாக வந்தனை கொண்டாடி நினது முன்
குறைகளை சொல்லி நின்றும் கொடுமையாய் என் மீது வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ? சதிகாரி என்று நான் அறியாமலும் தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகமும் உனக்கில்லையோ? மதி போல ஒளிவுற்ற புகழெடுங்கரமுடை மதகஜனை ஈன்ற தாயே, மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பூமியேர் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பூமியேர் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான்
பேரான ஸ்தலமும் அறியேன்.
பெரியோக தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி கொண்டாடி அறியேன். வாமி என்றுன்னை சிவகாமி என்றே சொல் வாயினார் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி கொண்டாடி அறியேன். சாமி என்றே சொல்லி சதுருடன் கை கூப்பி சரணங்கள் செய்தும் அறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களை கண் சாஷ்டாங்க தண்டனறியேன். ஆமிந்த பூமியில் அடியனை போல் மூட ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாயென்றுனை மெச்சவும் நம்பினான் பிரியமாயிருந்தேன் அம்மா. பெற்ற தாயென்றுனை மெத்தவும் நம்பினான்
பிரியமாயிருந்தேனம்மா.
பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாதுன் புருஷனை மறந்தேன் அம்மா.
பக்தனாயிருந்தும் உன் சித்தமும் இறங்க பாராமுகம் இருந்தால் பாலையா எப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது, இது தர்மமல்ல அம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ அது நீதி அல்ல அம்மா. அத்திமுகன் ஆசையாலி புத்திரனை மறந்தாயோ அதை எனக்கருள் புரியுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகத வல்லினி மணிமந்திரக்காரிணியே. மாயவன்
தங்கை நீ மரகத வல்லினி மணிமந்திரகாரிணியே.
மாயஸ்வரூபிணி மகேஸ்வரியுமானனி மலையரசன் மகளானனி. தாயே மீனாட்சினி சத்குணவல் தயாநிதி விஷாலாட்சினி. தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ, சரவணனை ஈன்றவளும் நீ. பேய்களுடன் ஆடினி அத்தரிட பாகமதை பேர் பெற வளர்ந்த நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்ன வல்லினி பிரிய உள்நாமலையும் நீ.
ஆயி மகமாயினி
ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாயிருந்தாலும் பெற்ற தாய் புத்திகள் சொல்வதில்லையோ. பொல்லாத பிள்ளையாயிருந்தாலும் பெற்ற தாய் புத்திகள்
சொல்வதில்லையோ.
பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ. கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய்வி கதறினான் அழுத குரலில் கடுகுதனில் எட்டில் ஒரு கூறுவதிலாகிலும் காதினில் நுழைவதில்லையோ. இல்லாத வன்மங்கள் என் மீது ஏனம் இனி விடுவதில்லை சும்மா.
இருவரும் அடிபிடி தெருதனில் வீழ்வது இது தர்மம் அல்ல அம்மா. எல்லோரும் உன்னையே சொல்லியே ஏசுவர், அது நீதி அல்ல அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. முன்னையோ ஜன்மாந்திரம் என்னென்ன பாபங்கள் இம்மூடன் செய்தானம்மா. முன்னையோ ஜன்மாந்திரம் என்னென்ன பாபங்கள் இம்மூடன் செய்தானம்மா. மெய்யென்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ. என்னமோ தெரியாது இக்கணம் தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீரும் அம்மா. சின்னங்களாகாது ஜெயமில்லையோ தாய் சிறுநாணமாகுதம்மா. சிந்தனைகள் என் மீது வைத்து நற்பாகியமர் சிவசக்தி காமாட்சினி. அன்னவாகனமேறி ஆனந்தமாக உன் அடியேன் முன் வந்து நிற்பாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியே தவிப்பதம்மா. உன்னையே துணையென்று உறுதியாய் நம்பினே உன் பாதம் சாட்சியாக. உன்னையன்றி வேறு துணை இனி யாரையும் காண உலகம் தனில் எந்தனுக்கு பின்ன என்றெண்ணினி சொல்லாமல் என் வறுமை போக்கதி தென்னை ரட்சி. பூலோகம் மெச்சவே பாலன் மார்க்கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா. அன்னையே இன்னும் முன் அடியே ரட்சி அட்டி செய்யாதே அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
பாரதனில் உள்ளளவும் பாகியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும். பாரதனில் உள்ளளவும் பாகியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும். பக்தியால் உன் பாதம் நித்தம் தரிசி பாலருக்கருள் புரியவும். சீர் பெற்ற தேகத்தில் சிறு பிணிகள் வாராம் செங்கலியன் அணுகாமலும் சேயனிட பாக்கியம் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும். பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாம் பிரியமாய் காத்திடம்மா. இனிய நான் உன் மீது சிறிய நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்துரட்சி. ஆறு தனில் மணல் குவி தரிய பூஜை செய்த என் அம்மையே காம்பரி நீயே அழகான காஞ்சி புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது
இப்பூமி தன்னில் அம்மா.
இனியாகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சியும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முக்தி தர வேண்டுமென்றுன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே. முன்னு பின்னு தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீது பக்தியா சொன்ன கவி விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமுடன் நீ கேட்டு அளித்திடும் செல்வத்தை விமலநாயேச போரார். அத்தரிட பாகமதை விட்டு வந்தே குறைகளை தீரும் அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. ஸ்ரீ காஞ்சி காமாட்சி தேவிக்கு, அன்னை ஆதிபராசக்திக்கு, ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு, ஸ்ரீ மகாசரஸ்வதிக்கு, அபிராமவல்லிக்கு.
இது போன்ற பல நல்ல பதிவுகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு எல்லோரோடும் இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.
சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி
துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே.
சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தை தனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாயை புகழைய நாளாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உன் மைந்த நாம் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரம் தரி நிரந்தரி பரம்ப அநாத ரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே.